இந்த செங்கோலை கையிலே வைத்திருந்த ஒவ்வொரு மன்னனும் தனது அந்தப்புறத்தில் எத்தனை நூறு பெண்களை அடிமையாக வைத்திருந்தான் என்று. இந்த செங்கோலை கொண்டு வந்து இந்த இடத்திலே வைத்ததன் மூலம் இந்த நாட்டு பெண்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்?
சரி, அந்த கேள்விகளை பாத்தீங்களா? அதாவது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த செங்கோல் அப்படின்றது என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? இந்த செங்கோல் அப்படின்றதுக்கு பின்னாடி அந்த மன்னர்கள் எத்தனை ஆயிரம் பெண்களை தங்கள் அந்த புறத்தில் அடிமைகளாக வைத்திருந்தார்கள்னு தெரியுமா அப்படின்னு வீர ஆவேசமா ஆஸ்கார் லெவலுக்கு நம்ம எஸ் சு வெங்கடேசன் நடிச்சிட்டு இருக்காரு. அவர் ஏன் நடிக்கிறாருன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். அவர் கேட்ட கேள்வி சரியான கேள்வி, அதுல வந்து நம்மளுக்கு மாற்று கருத்தே கிடையாது. எனக்குமே அதுல உடன்பாடு கிடையாது. ஏன்னா செங்கோல் அப்படின்றது வந்து மக்-, மக்கள் ஆட்சியில தேவை கிடையாது இல்லையா? மன்னர்களின் ஆட்சியில செங்கோல்கள் தேவைப்பட்டது, மன்னர்கள் செங்கோல் வைத்திருந்தார்கள், அது அது நம்மளுக்கு தெரியும். சு வெங்கடேசன் மிக துல்லியமாக, மிக தெளிவாக, மிக திட்டமிட்டு அந்த இடத்துல யாரோட பெருமைகளை அவர் சேற்றை வாரி இறைத்தார் அப்படின்னா அது தமிழ் மன்னர்களின் பெருமைகளை தான், சேர சோழ பாண்டிய மன்னர்களின் பெருமைகளை தான் அவர் சேற்றை வாரி இறைத்தார்.